வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. பொதுவாக நம்ம சுற்றுலா போனோம் அப்படின்னா நம்மளுக்கு அங்கே ஏற்படக்கூடிய முதல் பிரச்சனை அங்கே கிடைக்கக்கூடிய அந்த உணவு தான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா அங்கே கிடைக்கக்கூடிய அந்த உணவு வகைகள் வந்து ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. ஸோ அந்த சமயத்தில் ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. ஒரு சில உணவு வகைகளை வந்து சாப்பிட்டு அவங்களுக்கு பழக்கமும் இருக்காது. அங்கே கிடைக்கக்கூடிய அந்த உணவு வகைகளை ஒரு வெட்டு வெட்டிட்டு தான் அங்கேருந்து கிளம்புவாங்க. ஸோ சாப்பிட்றதுக்காகவே சுற்றுலா போகிறவங்களும் இருக்காங்க. இட்லி வகைகள் அப்படின்னு சொன்னோம்னாலே இனிப்பு இட்லி, கார இட்லி, மதுரை இட்லி, சென்னை இட்லி, பல வகையான இட்லியை வந்து நம்ம சொல்லிக்கினே போகலாம். ஸோ இந்த மாதிரியான இட்லியெல்லாம் வந்து நம்ம உள்ளூரில் கிடைக்காது. புட்டு மாதிரியான இருக்கக்கூடிய இட்லி, அல்வா இட்லி, தட்டையாக இருக்கக்கூடிய இட்லி, ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்து இட்லி வகைகள் வந்து கிடைக்குது. ஸோ அது எங்கெங்கே கிடைக்குது, நம்ம இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து சுற்றுலா போனோம் அப்படின்னா அங்கே கிடைக்கக்கூடிய அந்த இட்லி வகைகளை வந்து சாப்பிடாம அங்கிருந்து வரக்கூடாது. இட்டவி அப்படின்ற தமிழ் சொல்லுல இருந்து தான் இட்லி அப்படின்ற பெயர் வந்ததா வந்து கருதப்படுது. இட்லி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா வெள்ளையா சுத்தமா இருக்கிறதுனால இட்லியை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. இட்லி ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. பெரியவங்களா இருக்கட்டும், சிறுவர்களா இருக்கட்டும், இல்ல நோயாளிகளா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி யாருக்கா இருக்கட்டும் இட்லி வந்து ஈஸியாக ஜீரணமாயிடும். இட்லி கூட தொட்டுக்க சட்னி, சாம்பார், இட்லி பொடி அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கு. இட்லியை பிச்சு போட்டு சாம்பாரில் அப்படியே எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த டேஸ்டே வந்து தனி தான். கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மங்களூருக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்கே கடற்கரைகள் மட்டும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலையும் வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. இந்த இடத்துல முதே அப்படிங்கிற மங்களூர் இட்லி வந்து ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இட்லி வகையில் வந்து இங்கே கிடைக்கும். இதை வந்து மங்களூர் இட்லி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த இட்லி பார்க்கறதுக்கு புட்டு மாதிரி இருக்கும். ஒரு வகையான இலையை சுற்றி அதில் மாவை ஊற்றி வேக வச்சு நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதனுடைய சுவையே வந்து தனிதான். இதை சாப்பிட்றவங்க நிச்சயமா இதனுடைய சுவைக்கு அடிமையாகாதவங்க இருக்க முடியாது. கர்நாடகா மாநிலத்தோட அந்த சட்னி சாம்பாரையும் சேர்த்து சாப்பிடும்போது அதனுடைய சுவையை வந்து வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. இந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா மறக்காம இந்த முதே அப்படிங்கிற மங்களூர் இட்லியை வந்து சாப்பிடாம வந்துடாதீங்க. அடுத்ததா செட்டிநாடு அப்படின்னு சொன்னோம்னாலே வெஜ்ஜா இருக்கட்டும் நான்வெஜ்ஜா இருக்கட்டும் அதனுடைய சுவை வந்து நாக்கில் எச்சி ஊற வைக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். இந்த செட்டிநாடு சைட்ல கிடைக்கக்கூடிய அந்த இட்லியை வந்து ரொம்பவே ஃபேமஸ் தான். இந்த செட்டிநாடு உணவை சாப்பிட்றதுக்காகவே அந்த பகுதிக்கு நம்ம வந்து ஒரு சுற்றுலாவே போகலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. இந்த செட்டிநாடு இட்லி கூட சட்னி, சாம்பார் இல்ல கறி குழம்பு எதுவா இருந்தாலும் சரி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சுவை தான் அங்க நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு அந்த செட்டிநாடு உணவு வகைகள் வந்து இருக்கும். அடுத்ததா காஞ்சிபுரம் இட்லி. சென்னையில பெரும்பாலும் கிடைக்கக்கூடியது இந்த காஞ்சிபுரம் இட்லி தான்.
காஞ்சிபுரத்துக்கு நம்ம சுற்றுலா போனோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில்கள், நினைவு சின்னங்களை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த காஞ்சிபுரம் இட்லியும் வந்து ஒரு புடி பிடிச்சிட்டு வந்துடணும். அதுவும் இந்த காஞ்சிபுரம் இட்லி பல வெரைட்டியில் வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ சுட சுட இருக்கக்கூடிய இந்த காஞ்சிபுரம் இட்லியை வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த இட்லியோட சுவை மட்டும் இல்லை, சத்தும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். காஞ்சிபுரம் போனோம் அப்படின்னா மறக்காம காஞ்சிபுரம் இட்லியும் சாப்பிட்ருங்க. குஷ்பு இட்லி, குஷ்பு பெயர்ல உருவாக்கப்பட்ட இந்த இட்லி வந்து தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல உருவாக்கப்பட்டது. கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் இன்னைக்கும் வந்து குஷ்பு இட்லி வந்து பெயர் பெற்றது. கொங்கு மண்டலத்துக்கு சுற்றுலா போறவங்க நிச்சயமா இந்த இட்லி வாங்கி சாப்பிடாம வரமாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொசு பொசுன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்டாகவும் இருக்கும் இந்த குஷ்பு இட்லி. சன்னாஸ் அப்படிங்கிற ஒரு வகையான இட்லி பார்க்கறதுக்கு வித்தியாசமான ஒரு வடிவத்தில் இருக்கும். இதுக்கு பேர் வந்து சன்னாஸ். இது கோவாவில் ரொம்பவே புகழ்வாய்ந்த ஒரு இட்லி. கோவா போறவங்க ஒரு சிலர் இந்த இட்லியை வந்து சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் இந்த இட்லி எந்தெந்த இடங்களில் கிடைக்குது அப்படின்றது தான் நம்மளுக்கு கோவா போனால் தெரியாது. ஸோ அடுத்த முறை போனோம் அப்படின்னா இந்த வகையான இட்லி கிடைக்குமா அப்படின்றத வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து வரணும். பெங்களூர் போயிட்டோம் அப்படின்னா சாம்பாரில் இட்லியை வந்து குளிக்க வச்சு நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனுடைய சுவையே வேற தான். பெங்களூருக்கு நம்ம சுற்றுலா போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலில் சாம்பாரில் ஊற வச்ச அந்த இட்லியை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட் வந்து அன்னைக்கெல்லாம் வந்து நம்ம மறக்க மாட்டோம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். இதே பெங்களூரில் தட்டே இட்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான இட்லி வந்து இருக்கு. இந்த இட்லி தட்டு சைஸில் ரொம்பவே பெருசாக இருக்கும். இதனுடைய டேஸ்ட் வந்து தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய இட்லியோட டேஸ்ட்டில் ஒத்து போகும். ஸோ அந்த தட்டே இட்லியை ரெண்டே ரெண்டு இட்லியை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக பசி எடுக்காது. அதனுடைய டேஸ்ட் மனசு நிறைஞ்சிடும். அதனுடைய அளவு வந்து நம்மளுடைய வயிறும் நிறைஞ்சிடும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும் இந்த தட்டே இட்லி. ஸோ இந்த மாதிரி நம்ம போகக்கூடிய இடங்கள்ல கிடைக்கக்கூடிய, அதாவது இட்லி மட்டும் கிடையாது, அந்த ஊருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். அந்த வகையான உணவு வகைகளை வந்து நம்ம சாப்பிட்டு அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம வந்துடணும். ஸோ நண்பர்களே, நீங்கள் ஒரு சில ஏரியாவுக்கு சுற்றுலாவோ இல்லை சாப்பிட்றதுக்காகவே போயிருப்பீங்க. ஸோ அப்படி நீங்கள் போன இடத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான உணவு வகைகள் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுற்றுலா பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க.